People's Eye நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் களம் ரொம்ப சூடு பிடிச்சிருக்கு. வேட்பாளர்களும் பிரச்சாரத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா களத்துக்கு போய் சில தகவல்களை கொண்டு வந்து உங்களால் சேர்க்கணும்னு வந்திருக்கோம். ஒவ்வொரு தொகுதியாக நம்ம வந்து இந்த கள நிலவரங்களை பார்க்கலாம். லோகேஷ், என்ன இன்னைக்கு புதுசாக ஐடி கார்டெலாம் போட்டுன்னு பங்கமாக வந்திருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லைண்ணே, இப்போ நம்ம ஆரணி நாடாளுமன்ற தொகுதிக்கு போய் களத்தில் இருக்க செய்தியெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு சுட சுட வந்திருக்கேன்.
களத்துலேருந்து அப்படியே நேரடியாக வந்திருக்கீங்க.
இன்னைக்கு மக்களுக்கு அதை போட்டு காட்டணுன்ற ஒரு முடிவில் வந்திருக்கேன்.
களத்துலேருந்து நேரடியாக வந்துட்டீங்க.
ஆமாங்கண்ணே.
சரி, ஓகே. இப்போ ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில் அறிவிச்சிருக்க வேட்பாளர்கள்லாம் யார் யார்?
ஆனால் முதல் வேட்பாளர்னு பார்த்தீங்கன்னா அஇஅதிமுகவில் கஜேந்திரன் ஒருத்தர்ண்ணா.
ஆ, கஜேந்திரன் இருக்காரு.
ஆமாம்.
அப்புறம் திமுகவில்
திமுகவில் தரணிவேந்தன்ற ஒருத்தர்ண்ணா.
தரணிவேந்தன் இருக்காரு. அப்புறம் கணேஷ்
அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த கணேஷ்குமார் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இருக்காங்க.
இருக்காங்க. சரி, இப்போ நம்ம முதல்ல பார்க்க போகிற வேட்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவோட திரு கஜேந்திரன் அவர்களை பார்த்துடலாம்.
அண்ணா அது ஒரு ப்ரொஃபைல்.
கஜேந்திரன் அவர்களை எப்போ அந்த கஜேந்திரனோட டீட்டெயில் எடுத்து வச்சிருந்தேன், அது கொஞ்சம் கொண்டு வாப்பா கேமராமேன், அது கொஞ்சம் கொண்டு வா. கஜேந்திரனோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா என்னப்பா இருக்கு?
ஏய், என்ன வெத்து பேப்பர் கொண்டு வந்து கொடுத்துருக்க?
சரி, அவரோட டீட்டெயில் எதுவும் இல்லையா நமக்கு? இப்போ கஜேந்திரன் அவரோட டீட்டெயில் நம்மகிட்ட இல்லை, அப்போ அதை விட்டுருவோம்.
இல்லைண்ணே, அப்படி இல்லைண்ணா.
சரி, கஜேந்திரன் அவரோட டீட்டெயில் வந்து நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.
ம்
இப்போ நமக்கு இந்த இரண்டு முக்கியமான வேட்பாளர்கள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில் முக்கியமான வேட்பாளராக பார்க்கப்படுறது திரு தரணிவேந்தன் அவர்கள், திமுகவை சார்ந்தவர்.
ஆமாங்கண்ணா.
அடுத்து இன்னும் அவருக்கு டஃப் கொடுக்குற இடத்துல, மிகப்பெரிய டஃப் கொடுக்குற இடத்துல முன்னாள் எம்எல்ஏ பாட்டாளி மக்கள் கட்சியோட கணேஷ்குமார் அவர் இருக்கார்.
பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த வேட்பாளர் இருக்காரு இருக்காரு.
ஸோ இப்போ நம்ம முதல்ல வந்து திரு தரணிவேந்தன் அவர்களோட டீட்டெயில் என்ன, அவர் என்ன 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 மாதிரியான பயோடேட்டா, அதை நம்ம மக்களுக்கு கொஞ்சம் முதல்ல.
ஆனால் பயோடேட்டான்னு சொல்கிற அளவுக்கு ஒன்றும் அவருக்கு பெரிய ப்ரொஃபைல் ஒன்றும் இல்லைங்கண்ணா.
சரி,
அவர் வந்து திமுகவுடைய அமைப்பு செயலாளராக திருவண்ணாமலை மாவட்டத்தில் திகழ்ந்து வராரு.
ஓகே
வந்தவாசியை பூர்வீகமாக கொண்டு வாழ்ந்துட்டு வர அவர்.
ஓகே
திமுகவிலே கவுன்சிலர், செயலாளர் போன்ற பல பதவிகளை வகிச்சு வர்றார்.
ம்
இப்போ கூட அவர் கவுன்சிலராக தான் இருக்கார்.
சரி, ஓகே
அவங்க மனைவியும் இருக்காங்க, அவரும் இருக்கார். அந்த அளவுக்கு அரசியல் பின்புலம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இருக்குன்னு தான் சொல்லணும்.
ஆ மக் ஓகே
மக்களிடையே அவருடைய முகம் பிராண்டாக இருக்கானா கேட்டால் இல்லை, பிராண்டா இல்லை, இருக்கு கண்டிப்பாக.
ஆ மக்களண்ட முகம் வந்து பிராண்டா இல்லை, ஆனால் அரசியல் பின்புலம் இருக்கு இருக்கு.
அவரை வந்து இவர் தான் நீங்கள் நிற்க வைக்கணும்னு சொல்லி வேண்டி கேட்டது பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் வந்து கேட்டிருக்காங்க.
ஆ அவர்களோட ரொம்ப நாள் நீண்ட நாள் வந்து இந்த தொகுதியை வந்து தொடர்ந்து வந்து காங்கிரஸோட கட்டுப்பாட்டில் இருந்தது.
கேட்பாட்டிலே கொடுத்துருக்காங்க.
ஆனால் விஷ்ணு விஷ்ணு பிரசாத் அவங்களோட இதில் இருந்தது.
கிருஷ்ணசாமி அவர்கள் கிருஷ்ணசாமியும் இப்போ விஷ்ணு பிரசாத் அவர்களுமே
இப்போ வந்து இவர் கேட்டு வாங்கியிருக்காங்க இந்த தொகுதி வந்து இவங்களுக்கு.
கேட்டு வாங்கியிருக்கான்ற மாதிரி. அவங்க வந்து சண்டையும் போட்டாங்களாம், ஆரணி நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ்க்கு ஒதுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சண்டை போட்டாங்க.
ஆ ம் ம்
பெரும் போட்டிக்கு பிறகு ஆரணி நாடாளுமன்ற தொகுதியை திமுக கை இப்போ வேட்பாளர் நிறுத்தியிருக்காங்க.
அவங்களுக்கு வேட்பாளராக கொடுத்துருக்காங்க.
ஆமாங்கண்ணே. ம்
இப்போது இவர் வந்து செய்யாறு சர்க்கரை ஆலையோட நிர்வாக இயக்குனர்.
நிர்வாக இயக்குனராக இருக்காங்க.
இயக்குறாங்க,
இயக்குனராக இருக்காங்க. இப்போ பப்ளிக் கிட்ட போய் இவளோட ஒப்பீனியன் கேட்டதுக்கு பப்ளிக் கிட்ட ஒன்றும் பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இல்லை.
இல்ல.
ஆமா, தரணிவேந்தன்ற பேரு கேட்டா என்ன புது பேரா இருக்கு.
ஓ.
திமுகன்ற ஒரே ஒரு பிராண்டுக்காக மட்டும்தான் அந்த ப்ரொஃபைலை.
மக்களிடம் செல்வாக்கு இல்ல, ஆனா செல்வங்கள் நிறைய இருக்கு.
செல்வங்கள் நிறைய இருக்கு. திமுகவுடைய செல்வங்கள் நிறைய இருக்கு.
திமுகவுடைய செல்வங்கள் நிறைய இருக்கு. மக்களிடையே செல்வாக்குன்றது குறைவா தான் இருக்கு.
ஆமாங்கண்ணா.
அவரோட ப்ரொஃபைல்னு பார்த்தா இப்போ இந்த தொகுதியோட கள நிலவரம் அவர் வந்து மக்களிடையே பிராண்டா இல்ல.
பிராண்டா இல்ல.
சரி, அடுத்ததான் நம்ம பார்க்க போற வேட்பாளர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த திரு கணேஷ்குமார் அவர்கள்.
ஆஹ் திரு கணேஷ்குமார் அவர்கள் வந்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காங்க.
சரி.
பாட்டாளி மக்கள் கட்சியில செஞ்சி நாடாளுமன்ற செஞ்சி சட்டமன்ற தொகுதியில ஆஹ் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காங்க. அவருடைய ப்ரொஃபைல் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட வந்து கட்சிக்கு அப்பாற்பட்டு ஒரு தனி முகமா ஒரு முகம் தெரியுது.
சரி.
இப்போ நம்ம போயிட்டு பப்ளிக் கிட்ட ஒப்பீனியன் கேட்குறப்ப பப்ளிக் என்ன சொன்னாங்கன்னா, எங்களுடைய வாக்கு வந்து மாம்பழ சின்னம் கணேஷ்குமார் அவர்களுக்கு, ஒரு இளைய தலைமுறை.
அவருக்கு தான். ஒரு அந்த நேரடி தகவல்களை நம்ம ம், பார்க்கலாம்.
நம்ம கள நிலவரங்களை பார்க்கலாம். நம்ம செய்தியாளர் போய் கலெக்ட் பண்ண கள நிலவரங்களை நம்ம
நேரடியாக பார்த்துக்கலாம்.
ஆரணி நாடாளுமன்ற தொகுதிக்கு எங்கள் அண்ணன் கணேஷ்குமாருக்கு தான் எங்களுடைய வாக்கு. மாம்பழ சின்னம் என்றைக்குமே ஜெயிக்கும்.
ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில் பாட்டாளி கட்சி சார்பில் நிற்கிற கணேஷ்குமாருக்கு மாம்பழ சின்னத்தில் எங்கள் ஓட்டு கண்டிப்பாக உண்டு.
ஆரணி நாடாளுமன்ற தொகுதிக்கு எங்கள் ஓட்டு வந்து பாமகவுக்கு தான்.
என்னுடைய ஓட்டு வந்து ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில் மாம்பழ சின்னத்துக்கு தான் நான் ஓட்டு போடுவேன் கண்டிப்பாக.
எங்கள் ஓட்டு ஆ- ஆரணி நாடாளுமன்ற வேட்பாளருக்கு மாம்பழ சின்னத்தில்.
உங்களோட ஓட்டு வந்து ஆரணி நாடாளுமன்றத்தில் நிற்கிறாரு, மாம்பழ சின்னத்துக்கு தான் பாட்டாளி மக்கள் கட்சியில் நிற்கிறாரு.
ஆரணி நாடாளுமன்ற தேர்தலில் என்னுடைய ஓட்டு மாம்பழ சின்னத்துக்கு தான்.
இதுல இருந்தே தெரியும் உங்களுக்கு அந்த ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில யாருக்கு ஆதரவு அதிகமா இருக்கு.
அதிகமா இருக்கு. இப்போ ரெண்டு பேரோட பிளஸ் மைனஸ் நம்ம கண்டிப்பா பார்த்தே ஆகணும். ஏன்னா மக்கள் வந்து ஒரு தலைபட்சமா கூறினா கூட நம்ம வந்து பிளஸ் மைனஸ் பார்க்கணும். இந்த அஹ், தேர்தலை பொறுத்த வரைக்கும் டஃப் கொடுக்க வேண்டிய ஒரு அஹ், தொகுதி வந்து பார்த்தோன்னா ஆரணி நாடாளுமன்ற தொகுதி. இங்க அவங்க கொடுத்த வாக்குறுதிகள் எந்த அளவுக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அஹ், இந்த திருவண்ணாமலை மாவட்டம் இரண்டாக பிரிக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. தொடர்ந்து வந்து அது மக்களுடைய மக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கு.
அதை ஒரு முன் வச்சுட்டே இருக்காங்க.
அப்போ அந்த கோரிக்கையை வலியுறுத்தி இவர் ஏதாவது பேசியிருக்காரானா தரணிவேந்தன் அவர்கள் இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும்
எதுவும் பேசுனதுல ஒரு பொதுவா பேசுனதுன்னு பாத்தீங்கன்னா போன எலெக்ஷனுக்காக வந்து வன்னியர் சார்ந்த ஒரு சமுதாய
ஆ. ஆமா, அந்த காணொளி வந்து ஒரு மிகப்பெரிய இதுவா இருந்தது.
கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ண காணொலி அது.
இப்போ மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சி அந்த காணொளி வந்து திரும்ப திரும்ப எல்லாராலையும் பேசப்படுது. அந்த காணொலியை பார்த்துடலாமா?
பல ஜாதிகள் இருக்கிறது. முதலியார் இருக்காங்க, ரெட்டியார் இருக்காங்க, அருந்ததி இருக்காங்க, காலனி பகுதியை சார்ந்தவர்கள் இருக்காங்க, செட்டியார் இருக்காங்க. ஆனால் இந்த அதிமுக கூட்டணி மோடி அவர்கள் இன்றைக்கு பத்து நாளுக்கு முன்னே இடஒதுக்கீடு தந்திருக்கிறார்கள். என்ன சொல்லியிருக்காங்க? வன்னியர் பெருமக்களுக்கு மட்டும் பத்து புள்ளி இரண்டு விழுக்காடு நாங்கள் தருகிறோம், வேலை வாய்ப்பு தருகின்றோம்.
இது என்ன நியாயம்? ஏன் முதலியாருக்கு கொடுக்க கூடாதா? நீங்கள் ஏன் வெளியில் இருக்கின்ற தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு உங்களுக்கு கொடுக்க கூடாதா? செட்டியார் ரெட்டியாருக்கு கொடுக்க கூடாதா? நாயுடு கொடுக்க கூடாதா என்று வாக்கை பெற வேண்டும் என்று ஒரு அடிமை ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கின்ற எடப்பாடி மோடியும் அவர்கள் இந்த ராமதாஸ் டாக்டருக்கு அன்புமணிக்கும் மாம்பழத்திலே சின்னத்திற்கு பத்து விழுக்காடு தந்திருக்கின்றார் என்றால் இதை முறியடிக்க வேண்டாமா இந்த மக்கள்? இந்த அறிஞர் மக்களுக்கு கோபம் வேணாமா?
ஆமாம், இது வந்து அவருக்கு இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு மைனஸாக இருக்குது.
மைனஸ் பாயிண்டாவே இருக்கும்.
என்ன காரணம் அப்படின்னா, இந்த தொகுதியில் அதிகமான வாக்கு வங்கி இருக்கிறது வன்னியர்களோட வாக்கு.
வன்னியர். ஆமாம். ம்
ஆனால் இவர் வந்து வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு எப்படி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு.
ம் கேட்டிருக்காரு.
வன்னியரில் ரெட்டியார் இருக்காங்க, முதலியார் இருக்காங்க. ஏன்னா இவருக்கு அந்த சமூக நீதியோட அடிப்படை என்னன்றது தெரியலன்னு நினைக்கிறேன்.
தெரியல. ஒரு தீம் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து சமூக நீதியோட அடிப்படை என்னன்னு தெரியல.
அடிப்படை தெரியலன்னு நினைக்கிறேன். அதனால தான் வன்னியரோட இடஒதுக்கீடை இந்த அளவுக்கு எதிர்க்கிறாரு.
இருக்காரு.
அது வேற என்ன மைனஸ் அப்படின்னு இவர் மேலே நம்ம சொல்லணும் அப்படின்னா, இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும்
இந்த இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அவர் மேலே மைனஸ்னா அவர் ஒரு முகமாவே மக்கள்கிட்ட இது வரைக்கும் இல்லை.
முகமாவே இல்லை.
ஒரு பரிச்சயமான முகம்னு சொல்லுவாங்கல்ல.
ம்
இப்போ ஒரு இப்போ கணேஷ்குமார் அவர்களை பார்த்தா வந்து
இப்போ நீண்ட நாள் கோரிக்கை இந்த மக்களோடது ஆரணியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டு பூங்கா அமைக்கணுன்றது தொடர்ந்து தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறாங்க.
பட்டு பூங்கா அமைக்கணுன்றது இது வரைக்கும் அமைக்கலை.
இவங்க ஆட்சியில் இருக்காங்க, இது வரைக்கும் அவங்க வந்து அந்த விஷயத்தை வந்து பண்ணலை,
ஆமாம், வைக்கல. இவங்க கூட்டணி கட்சியில் நின்ன காங்கிரஸும் இதற்கான எந்த ஒரு முன்னெடுக்கையும் எடுக்கலை.
ஆ எதுவும் பண்ணலை. அப்புறம் இந்த போலூர் இந்த சுற்று வட்டார பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூக்கள் அதிகமாக இருக்கும். அந்த பூக்களை வந்து ஏற்றுமதி பண்ணுறதுக்கு வந்து சென்ட் ஃபேக்டரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க.
ஆமாம்,
அந்த திருவண்ணாமலை சுற்றி உள்ள பக்கம்லாம் தொழிற்சாலை வந்து சென்ட் ஃபேக்டரி வந்து ரெடி பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க.
பூக்கள் அங்கேயே வந்து தொழிற்சாலை அமைச்சு சென்ட் ஃபேக்டரி சொல்லியிருந்தாங்க.
ஸோ அதுவுமே இங்கே வந்து நிறைவேற்றப்படாமல் இருக்குது. தொடர்ந்து அந்த மக்களோட கோரிக்கையாகவும் இருக்குது.
ஆ சரிங்க.
இன்னொரு முக்கியமான ஒரு மைனஸ் அப்படின்னு பார்க்க போனோம் அப்படின்னா, இவரோட மைனஸில் முக்கியமான மைனஸ், இப்போ சமீபத்தில் அந்த மேல்மா விவசாயிகள் மீது திமுக வந்து குண்டர் சட்டம் போட்டது
ஆ அவருடைய இந்த மாவட்டத்தோட அமைச்சர் வந்து என்ன பேசினாருன்னு பார்த்தீங்கன்னா, போராடிய மக்கள் வந்து சும்மா காசுக்காக போராடினாங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு.
ஆ பேசியிருந்தார். ஓகே, அது வந்து நாங்கள் வந்து விவசாயத்தை வந்து அதாவது தொழிற்சாலையை வந்து நாங்கள் எங்கே கட்டுறது, கடலில் கட்டுறதா வானத்தில் கட்டுறதா அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார்.
ஆமாம், கட்டுறது ஆகாயத்தில் கட்டுறதான்னு கேட்டாங்க.
அதுவுமே இங்கே வந்து ஆயிருக்கு.
இது ஒரு மக்கள்கிட்ட பேசு பொருளாக ஆயிருக்கு,
இது வந்து மிகப்பெரிய ஒரு மைனஸாக இவருக்கு வந்து பார்க்கப்படுது.
மைனஸாக இருக்கு. ஆமாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா
அவர் அவரோட ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும்போது என்னவா இருக்கு?
ப்ளஸ் ப்ளஸ்ன்னு சொல்கிற அளவுக்கு அவர் திமுக வேட்பாளர், ஆளுங்கட்சியோட வேட்பாளர் அப்படின்ற மட்டும் பணபலமும் பணபலமும் பதவி பலமும் கொண்ட அரசியல் பின்புலம் கொண்ட ஒரு வேட்பாளர்.
திமுக வேட்பாளர், ஆளுங்கட்சியோட வேட்பாளர், கொஞ்சம் பண செலவும் நிறைய பணபலமும் இருக்கு. ஆ அதுதான் அவரோட ப்ளஸ்ஸாக இருக்குது.
ஆமாம்,
சரி, அடுத்ததாக நம்ம அவருக்கு டஃப் கொடுக்குற இடத்துல இப்போது நம்ம மக்களோட அதிகமான ஒரு மனநிலையை, மக்களோட அதிகமான ஒரு வரவேற்பை பெற்ற வேட்பாளர் அப்படின்னு சொல்லலாம் நம்ம கணேஷ்குமார் இருக்கார்.
கணேஷ்குமார் அவர்கள் ஆ
ஸோ இவரோட ப்ளஸ்ஸு அப்படின்றத நம்ம பார்த்தலாம். இவர் வந்து இப்போ நம்ம பேசின எல்லாத்துக்காகவும் முன்னிருந்து போராடி இருக்கார்.
போராடி இருக்காரு,
மாவட்டத்தை இரண்டாக பிரிக்கிறதுக்கும் திருவண்ணாமலைக்கு சென்று ஒரு அவரோட தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் ஒரு போராட்டத்தையும் முன்னெடுத்தார்.
நடத்தியிருந்தார்,
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேல்மா சிப்காட் விவகாரத்தில் அந்த மக்களுக்கு வந்து இவர் தான் அதிகமாக உதவி பண்ணியிருக்காரு.
உதவி பண்ணார்,
அது மட்டும் இல்லாத கொட்டகையை பிடுங்கி எரிஞ்சதுக்கு அப்புறமும் அந்த இடத்துல புதுசாக கொட்டகையை போட்டு நீங்கள் ஆமாம் போராடுன்னு சொன்னார்.
அமைச்சு தந்து அவங்களுக்காக ஆதரவாக நின்னார்.
வேற எந்த அரசியல் கட்சி தலைவரும் அந்த இடத்துல வந்து போராடலை. முக்கியமாக சொல்ல போனால் பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவர் அன்புமணி ராமதாஸ் அந்த இடத்துக்கு வந்து நேரடியாக வந்து போராடினார்.
நேரடியாக களத்துக்கு வந்து போராட்டம் பண்ணார்.
அது மட்டும் இல்லாத இவர் மாவட்ட செயலராக பதவி ஏற்றோடனே இந்த விவசாயிகளோட கரும்பு நிலுவைத் தொகை வந்து கொடுக்கப்படாமல் இருந்தது. அதை எதிர்த்து போராட்டம் பண்ணி நிலுவைத் தொகையை பெற்றுக் கொடுத்தாரு.
பெற்றுக் கொடுத்தார்.
அப்போ விவசாயிகள் சார்ந்த விஷயங்கள்ல பண்ணியிருக்காரு. அதுவும் இல்லாத இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த இந்த பகுதிகளில் கல்குவாரிகள் அதிகமாக இருக்குது. இந்த கல்குவாரிகள் நிறைய வந்து அனுமதி கொடுக்கறதை எதிர்த்து போராட்டங்கள் நிறைய பண்ணார்.
போராட்டம் பண்ணவர். ஆமாம்,
அந்த கல்குவாரிகள் வரக்கூடாது, எங்களோட நிலங்கள் வந்து பாதுகாக்கப்படணும், ஊரெல்லாம் பாதுகாக்கப்படணும்னு சொல்லி ஒரு போராட்டமும் முன்னெடுத்தார்.
போராட்டம் பண்ணார்.
அது வந்து நமண்டின்ற ஒரு கிராமத்து பக்கத்தில் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார். இதை விட ஜெயிக்கிறதுக்கான ப்ளஸ் பாயிண்ட் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும்ல. வெறுமனே இந்த போராட்டங்கள் மட்டுமே அவரை ஜெயிக்க வச்சிரு
இல்லைங்கண்ணா, இப்போ அவருக்கு ப்ளஸ் மட்டும் தான் இருக்கு, எந்த ஒரு மைனஸும் இல்லையா?
இல்லை இல்லை இப்போ அவரோட பேசுகிற நம்ம பேசுகிறோம் அப்படின்னா ப்ளஸ் மைனஸ் எல்லாமே பார்க்கணும். ஸோ இப்போ நம்ம ப்ளஸ் எல்லாம் பார்க்குறோம்.
ம்
முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சியில் வந்து அவர் எம்எல்ஏவாக இருந்தார். அதனால் அந்த மக்களுடைய ஓட்டு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகும்.
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்.
அடுத்ததாக மயிலம் தொகுதி வந்து பார்த்தோன்னா இவரோட இவங்க கட்சியோட இப்போது ஆளுங்க எம்எல்ஏவாக இருக்காரு எம்எல்ஏவாக இருக்காரு.
கண்டிப்பா எம்எல்ஏவா இருக்காரு. சிவகுமார்ன்ற ஒரு எம்எல்ஏவா இருக்காரு.
அதனால் அவங்களோட ஓட்டும் டிரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ செய்யார் தொகுதியை பொறுத்தவரை செய்யார் வந்தவாசி வந்தவாசின்றது அவரோட நேட்டிவ் அப்படின்றப்போ அந்த ஓட்டுமே டிரான்ஸ்ஃபர் ஆகும்.
டிரான்ஸ்ஃபர் ஆகும். இப்போ தரணிவேந்தனும் அதே நேட்டிவ் தானே, சொந்த ஊருக்காரர், மண்ணின் மைந்தர்.
ஆமாம், அதே நேட்டிவா அதுவே அதே நேட்டிவ் தான். இந்த மக்களோட பிரச்சனைகளுக்கு யார் குரல் கொடுக்குறான்றது ஒன்று இருக்குல்ல.
ஆ முக்கியம்.
இப்போ இந்த ம இந்த மக்களுக்கு ஒன்று அப்படின்னா அந்த பிரச்சனையை கையில் எடுக்கிறது இவர் தான் முதல்ல வந்து நிற்கிறார்.
ம்
அப்போது இந்த விவசாயிகள் குண்டர் சட்டத்தில் போட்டப்போ தரணிவேந்தன் வந்து முன்னாடி நின்று இருந்தாருன்னா அவங்களுக்கு வந்து நம்ம ப்ளஸ் சொல்லலாம்.
ஆமாம், கண்டிப்பா ஒரு முக்கியமான பாயிண்ட் அது.
ஸோ வந்தவாசியிலையும் சரி வந்தவாசியிலையும் சரி அதையும் தாண்டி இந்த மக்களுக்காக தொடர்ந்து எல்லா இடத்துலையும் போராட்டம் பண்ணார்.
ஆ
ஸோ நீ கேட்கலாம், அப்போது வந்து தரணிவேந்தனுக்கு இல்லாத மவுசு இவருக்கு இருக்கா அப்படின்னா தொடர்ந்து ஆளுங்கட்சி மேலே இங்கே ஒரு எதிர்ப்பு இருக்குது. அந்த எதிர்ப்பு தான் இவருக்கு ஒரு ப்ளஸ்ஸாக மாறுது.
ம்
ஓகேவா? அது மட்டும் இல்லாத அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு மட்டும் இந்த இடத்துல அரசியல் பண்ணவே இல்லை.
பண்ணலை.
ஏன்னா மேல்மா சிப்காட் விஷயத்தில் எல்லா சாதி மக்களும் பாதிக்கப்பட்டாங்க.
ஆ
கரெக்டா?
கண்டிப்பா. ஆமாம்,
ஆ அதே மாதிரி மாவட்டத்தை இரண்டாக பிரிக்கணுன்ற ஒரு கோரிக்கையும் எல்லா மக்களுடைய கோரி எல்லா மக்களுடைய கோரிக்கை.
அது பொதுவாக வச்ச கோரிக்கை.
அது மட்டும் இல்லை, கல்குவாரி பிரச்சனைகளுக்கும் தொடர்ந்து குரல் கொடுத்தது.
ம்
அதில் எல்லா மக்களும் வராங்க. அதில் வந்து வன்னியர்கள் மட்டும் வரல.
கண்டிப்பா.
அதனால தான் இவர் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு முக்கியமான ஒரு வேட்பாளராக இந்த இடத்துல பார்த்து ஆ
இல்லை, இப்போ நம்ம கல நிலவரத்தில் போய் பார்த்த வரைக்கும் கல நிலவரத்தில் மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் ஒரு பரிச்சயமான முகம்.
ம்
பரிச்சயமான முகம்னா எங்களுக்கு பழகிய முகம், அடிக்கடி வருவார், ஏதாச்சும் ஒரு போராட்டம்னா முன்னிருந்து நடத்துகிறாரு
பழகிடுங்க வருவார். நாங்கள் கேட்டதில் மைனஸ் என்ன அப்படின்னா அவர் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டார் அப்படின்றதான் மைனஸ்.
அப்படின்ற மாதிரி
ஆனால் அவங்களே என்ன சொன்னாங்க அப்படின்னா ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டாருங்க, நாங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலோ வாய்ஸ் மெசேஜ் போட்டாலோ எங்களுக்கு உடனே ரெஸ்பான்ஸ் கொடுப்பாரு, உடனே ஸ்பாட்டுக்கு வந்துடுவார் அப்படின்ட்டு.
ரெஸ்பான்ஸ் பண்ணுவார்.
அதுக்கு ஒருத்தர் விளக்கம் கொடுத்தாரு, அவர் நிறைய கமிட்மெண்ட்டோட இருக்கும், ஸோ ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டார் அப்படின்னா. ஆனால் அவரோட உண்மையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா எல்லாருக்குமே வசதி படைச்சவன் இல்லாதவன் அடித்தட்டு எல்லாருக்குமே வந்து ஒரே மாதிரி பிடிக்கும்.
அடித்தட்டு மக்கள்ல இருந்து ஆடம்பரமாக வாழற வரைக்கும் ஒரே மாதிரியே பார்க்குறாங்க.
அதை தான் நம்ம இப்போ பார்த்தோம், மக்களோட கருத்து கணிப்பிலுமே நம்ம பார்த்தோம்.
ம் பார்த்தோம்.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில் அதிகமான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா திரு கணேஷ்குமார் அவர்களுக்கு தான் இருக்கு.
கணேஷ்குமார்.
மீண்டும் இன்னொரு தொகுதியோட கள நிலவரங்களோட அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி. வணக்கம்.